மக்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வள்ளியூர் கோழி சந்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தீங்க, சிறுவிடை கோழியோட அப்டேட் வந்து கொடுங்க போகிறோம்னு கேட்டிருந்தீங்க. அதுக்குண்டான வீடியோ தான் பார்த்துக்கிடுங்க. வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக பாருங்கள். புதுசாக பார்க்கக்கூடிய நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழைய சப்ஸ்கிரைபர் வந்து சேனலை வந்து ஃபுல்லாக பாருங்கள் மக்களே. உங்கள் சப்போர்ட்டை வந்து கண்டினியூவாக கொடுங்க. அப்போ தான் நம்ம நம்ம சேனலை அடுத்தடுத்து கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நமக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த வாரம் நம்ம அப்டேட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறுவிடை கோழிகள் அப்டேட் தான் பார்த்துக்கிடுங்க. கம்ப்ளீட்டாக பாருங்கள். அதாவது ஒரு கோழியுடைய நிலை விலை நிலவரங்களையும் கேட்டிருந்தீங்க, என்னென்ன கோழிகள்லாம் வந்து போகுதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி உள்ள சேனல்லையும் நம்ம நிறைய இதில் வந்து சொல்லியிருக்கிறோம் பார்த்துக்கிடுங்க. அதுபோக இந்த வாரம் வந்த கோழிகளுடைய விலை என்னென்ன கோழிகள்லாம் வந்து போச்சுங்கிறதையும் நம்ம இந்த சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். அதாவது இந்த வாரம் வந்த கோழிகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறுவிடை கோழிகள் அதிகமாக வரும் நம்ம வள்ளியூர் சந்தைக்கு. அது போக எடவட்டு கோழி, கைராளி கோழிகள்லாம் அதிகமாக வரும் பார்த்துக்கிடுங்க. கிரிராஜா கோழி, கடகநாத் கோழிங்கிற இந்த கருங்கோழின்னு சொல்லுவாங்க, அது அதிகமாக வரும். வான்கோழி, கின்னி கோழி, அது போக இந்த கிராப் கோழின்னு சொல்லுவாங்க, இந்த கூஸ்வாத்து, இதெல்லாம் வந்து அதிகமாக வரும் பார்த்துக்கிடுங்க. நம்ம வள்ளியூர் சந்தைக்கு வந்து சண்டை கோழியும் வந்து அதிகமாக வரும் பார்த்துக்கிடுங்க. சரியா? ஏன்னா சண்டை கோழிக்குன்னு சொல்லியே நம்ம சேனலில் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காண்டி அதுக்கு ஒரு டீம் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அவங்களுக்காண்டி நம்ம சண்டை கோழி வந்து என்னென்ன கோழிகள்லாம் வாரம் வாரம் வருது, அது போக அதோடைய விலை நிலவரங்கள் வந்து தனியாக அதுக்குன்னே நம்ம அவங்களுக்கு இன்னும் தனியாக நம்ம ஒரு வீடியோ வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கிடுங்க. இந்த வாரம் வந்த கோழிகள் எல்லாத்தையுமே பாருங்கள். அதாவது நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி பெட்டைக்கோழி வந்து ஒரு கிலோ வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. ஒரு கோழி வந்து பெட்டைக்கோழி வந்து ஒரு கிலோ நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. சேவல் வந்து ஒரு கிலோ வந்து நானூறுரூவாய்க்கு கொடுப்பாங்க பார்த்துக்கிடுங்க. வான்கோழி வந்து கறி கோழினா இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வான்கோழி வந்து ஒரு கிலோ முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் மொத்தமாக எடுத்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி இருபது முந்நூற்றி பத்துக்கும் அவங்க கொடுத்துருவாங்க பார்த்துக்கிடுங்க. எல்லாம் வியாபாரிகள் தான், இவங்க எல்லாம் வாங்கி வச்சு தான் வந்து சேல் பண்ணுறாங்க. அதனால் இவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டை வச்சு தான் அவங்க வந்து சேல் பண்ணுவாங்க பார்த்துக்கிடுங்க. அது போக நான் இருக்கிற வாத்து வந்து ஜோடி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. சிறுவிடை கோழிகள் எல்லாமே பீஸ் ரேட்லேயும் கிடைக்கும், நமக்கு வந்து கிலோ ரேட்லேயும் கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. அதாவது எப்படியும் ஒரு கோழி ஐநூறு ஐநூற்றம்பது டு அறநூறுவாய்க்கு கொண்டு வந்துடுவாங்க. மினிமம் ஐநூறு, ஐநூற்றம்பது, அறநூறு இந்த ரேட்டில் தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. எடை கணக்கில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கிலோ நானூற்றம்பது ரூபாய்க்கு தருவாங்க பார்த்துக்கிடுங்க. வான்கோழி வந்து இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாகவே வந்துருந்துச்சி. எப்போதுமே வான்கோழி வந்து எல்லா வாரமும் வந்து அதிகமாக வரும். சிறுவிடை கோழிகள் நம்ம வள்ளியூர் சந்தையில் வந்து அதிகமாகவே வரும் பார்த்துக்கிடுங்க. நல்ல தரமான சிறுவிடை கோழிகள்லாம் நீங்கள் வாங்கணுன்னா வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு மணி டு அஞ்சரை மணிக்கெலாம் வந்துடுங்க வள்ளியூர் சந்தைக்கு. வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லா கோழிகளும் தரமான கோழிகளை நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போகலாம். வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு டு அஞ்சரைக்கெலாம் வந்து வள்ளியூர் சந்தையில் ரீச் ஆயிருங்க. இந்த வாரம் வந்து கோழிகள் வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இருந்தாலும் தரமான கோழிகளாக தான் நம்ம வள்ளியூர் சந்தையில் நம்ம பார்க்க முடியும். எந்த வித நோய் சீக்கு இந்த மாதிரி வந்த கோழிகள்லாம் வராது பார்த்துக்கிடுங்க. எல்லாம் நல்ல குவாலிட்டியான கோழிகள் தான் கொண்டு வருவாங்க.
ரேட்டு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன சொல்லுவாங்க. இவரெல்லாம் வியாபாரி பார்த்துக்கிடுங்க. இந்த கழுத்தில் ஒரு மிஷின் மாதிரி தொங்க போட்டிருக்காரு பாருங்க. எடையை போட்டு தான் வாங்குவார், எடை போட்டு தான் கொடுக்கவும் செய்கிறாரு. இவரும் ஒரு வியாபாரி தான் பார்த்துக்கோங்க. தலப்பா கட்டு கட்டியிருக்காரு பார்த்தீங்களா. இவர் இந்த வலை மாதிரி அடிச்சிருப்பார். இந்த வலைக்குள்ளே தான் எல்லா கோழிகளையும் போட்டு சேல் பண்ணுவார். அதாவது இந்த வலை அவர் கொண்டு வந்திருக்க கோழியெல்லாம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கைலாளி கோழி இந்த மாதிரி ஐட்டங்கள் அதிகமாக கொண்டு வருவார். இந்த வாத்துலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜோடி முந்நூறுரூவா. இது உள்ள கிண்ணி கோழிகள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. இந்த கிண்ணி கோழி வந்து ஜோடி வந்து முந்நூற்றம்பது ரூபான்னு சொல்லுவாங்க. ஒரு முந்நூறுரூவாய்க்குனாலும் தந்துடுவாங்க பார்த்துக்கிடுங்க. எல்லாமே இந்த நெட்டில் போட்டு வச்சுருப்பார். இவர்கிட்ட வந்துட்டிங்கன்னா நீங்கள் எடை எடவட்டு கோழி, அது போக இந்த கைராளி கோழி, வாத்து, நாட்டு வாத்து, ஏன்னா வான்கோழி எல்லாமே நீங்கள் வாங்கிடலாம் பார்த்துக்கிடுங்க. நாட்டு வாத்துலாம் ஜோடி வந்து நானூறுரூவா, நானூற்றம்பது, ஐநூறுரூவான்னு சொல்லுவாங்க. நானூற்றம்பது ரூபா நானூறுரூவா கொடுத்தாலும் நாட்டு வாத்துலாம் தந்துடுவாங்க பார்த்துக்கிடுங்க. இது வந்து வான்கோழி. இந்த சைஸில் உள்ள வான்கோழி வந்து ஜோடி எண்ணூற்றம்பது ரூபா பார்த்துக்கிடுங்க. நாட்டு வாத்து வந்து ஜோடி ஐநூறுரூவா. எடவட்டு கோழிலாம் எவ்வளோன்னு கேட்குறீங்க. எடவட்டு கோழி வந்து எண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க ஜோடி. அதாவது எடவட்டு கோழின்னா கொஞ்சம் பெரிய கோழியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த கிராஸ் கோழி ஜோடி வந்து எண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க பார்த்துக்கிடுங்க. நாலு மாதத்து குஞ்சு. இந்த வான்கோழி வந்து ஜோடி வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா. கொஞ்சம் பெரிய வான்கோழிங்கிறதுனால இந்த வான்கோழியோட ரேட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்குறாங்க பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே இந்த வான்கோழி, இந்த இங்கே கிராப் கோழி எல்லாமே மிக்சிங்கில் கிடக்கு. இது வந்து கிரிராஜா கோழி. இது வந்து ஒரு குஞ்சு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நூறுரூவா. ரெண்டாக வாங்கினீங்கன்னா ஒரு நூற்றி தொண்ணூறுரூவா இரநூறுவாய்க்கு தருவாங்க பார்த்துக்கிடுங்க. இது அந்த சைனா கோழின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரகத்தை சார்ந்தது. வள்ளியூர் சந்தை வந்து எப்போதுமே களை கட்டும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா பக்ரீத் நெருங்கிட்டதுனால எல்லாமே ஆடு மா ஆடு கோழி செம்மறி கிடாய்கள்லாம் வந்து அதிகமாக வரும். சண்டை கோழிகள்லாம் அதிகமாக வரும் பார்த்துக்கிடுங்க நம்ம வள்ளியூர் சந்தையில். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். இந்த பாருங்கள் கூஸ் வாத்து. இது வந்து ஒரு வாத்து வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா சொன்னார். ஆனால் சிங்கிளாக தான் கொண்டு வந்திருந்தார். அது பெட்டையாக சாவலான்னு தெரியல பார்த்துக்கிடுங்க. அது போக இந்த வாரம் வந்ததில் நம்ம வள்ளியூர் சந்தையில் இந்த கருங்கோழி எப்போதுமே வராது. இந்த கருங்கோழியும் கொண்டு வந்திருந்தாங்க. கடகநாத் கோழின்னு சொல்லுவாங்க. இதை வந்து மருந்துக்கு பயன்படுத்துவாங்க. வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.